கெட்ட மகனைப் போல துஷ்ட வழிகளிலே மட்டும் மிஞ்சி நீ அலைந்தா. கெட்ட மகனைப் போல துஷ்ட வழிகளிலே மட்டும் மிஞ்சி நீ அலைந்தா. உன்னை கட்டி பிடித்து முத்தமிட்டு அரவணைப்பேன் திட்டம் இது நீ ஓடிவா. உன்னை கட்டி பிடித்து முத்தமிட்டு அரவணைப்பேன் திட்டம் இது நீ ஓடிவா. மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவிற்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார் என்கிற தீர்க்க தரிசன வசனத்தை மத்தேயு எழுதுகிறதை பார்க்கிறோம். உன்னதத்திலிருந்து தேவன் மனிதனை கூப்பிட்டு, இதோ நான் தெரிந்து கொண்ட என் தாசன், என் ஆத்மாவிற்கு பிரியமாயிருக்கிற என் நேசன் என்று கூறுகிறார். தேவனுக்கு பிரியமானவர். யாரை குறித்து பிரியமானவர் என்று தேவன் கூறுகிறார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்தே கூறுகிறார். அவரே தேவனுக்கு பிரியமான குமாரன். ஆதிகாலம் முதல் அவர் பிதாவினிடத்தில் தேவ பிதாவாகிய தேவனின் மடியில் இருந்தார். அவர் தேவனாய் இருந்தார், தேவனோடு இருந்தார். இருவரும் ஐக்கியமாய் இருந்தார்கள். பிதாவும் குமாரனும் ஐக்கியப்பட்டு சந்தோஷமாய் இருந்தது போல் ஆதாமும் தேவனோடு ஐக்கியப்பட்டு சந்தோஷமாய் இருந்தான். ஆனால் மனுஷன் பாவம் செய்து விழுந்து போன போது தேவனோடுள்ள ஐக்கியத்தை இழந்து விட்டான். பாவ மனுஷனும் இந்த இழந்து போன ஐக்கியத்தையும் அன்பையும் ருசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆனால் மனுஷன் பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற நீதியின்படி தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு தண்டனையான நரக தண்டனைக்கு நேராக போய்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நித்தியமான பிரிவை தேவன் மாற்ற விரும்பினார். ஆகவே மனுஷனை இந்த பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலையாக்கி அவனை தன்னோடு சேர்த்து கொள்வதற்காக தேவன் தம்மோடு இருந்த செல்ல பிள்ளையாகிய தம்முடைய நேசகுமாரனை இந்த உலகத்திற்கு மனிதனாக அனுப்பினார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பாவத்தின் நீதியான தண்டனையை தானே ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டு இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றும் ஜீவிக்கிறவராய் பிதாவின் சமூகத்தில் இருக்கிறார். மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையில் அவரே மத்தியஸ்தராக இருக்கிறார். ஆகவே தேவன் இவர் என்னுடைய பிரிய குமாரன் என்று சாட்சி பகர்ந்தார். தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவில் நீங்களும் விசுவாசம் வைத்து இரட்சிப்பை பெற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி தேவனோடு ஐக்கியமும் சமாதானமும் பெற முடியும், பெற வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெப விண்ணப்பமாகும். ஆமேன். நன்றி.